நிறைய பேருக்கு என்ன குழப்பம் இருக்கும் அப்படின்னா, இது கேஸ்ட்ரைட்டிஸா இல்லை இருதய வலிதானான்ட்டு. ஸோ இது எப்படி நம்ம வேறுபடுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்ட்ரைட்டிஸுங்கிறத வலி வந்து யூஸ்வலாக குத்துற மாதிரி இருக்கும். இருதய வலி முக்கியமாக வந்து 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு பிரேக் த்ரூனே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நாங்கள் கார்டியோ தொராசிக் சர்ஜனுக்கு அனுப்புகிறதே மிக மிக கம்மி தான். தொப்புளுக்கு மேலே எங்கனாலும் வரலாம் இருதய வலி. ஸோ இடது தோள்பட்டையில் மட்டும்தான் வரணுங்கிறது கிடையாது, வலது தோள்பட்டையில் வரலாம், தாடை வரைக்கும் கூட பரவலாம். ஸோ தொப்புளுக்கு மேலே எங்கே வலி வந்தாலும் அது இருதய வலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ போனி பெயின் அப்படின்னா அது அமுக்குனா அந்த இடத்துல வலி இருக்கும். இருதய வலி வந்து இந்த இடத்துல அமுக்குனா வலி இருக்காது. எஸ்பெஷலி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வலி இல்லாமல் கூட மேஜர் மாரடைப்பு வந்து உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருதய தசையிலும் வீக்கம் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இது வந்து மரபு ரீதியாக வரக்கூடியது. அவங்க அப்பாவுக்கு இருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு இருக்கலாம், பிரதர்ஸ்க்கு இருக்கலாம், கூட பிறந்தவங்களுக்கு இருக்கலாம், இவங்களுக்கும் வந்துடும். இது சின்ன வயசுலேருந்தே கண்டறியாமல் இருப்பாங்க.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தர் நம்ம திட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இவருக்கு உனக்கு இதயமே இல்லையான்னு சொல்லலாம் திட்டுவாங்க. ஆனால் அந்த இதயம் இல்லைனாக்கா ஒரு மனுஷனோட உயிரே இருக்காது. அந்த வகையில் இந்த நம்ம இதயத்தை எப்படி பாதுகாக்க போகிறோம், அந்த இதயத்துக்கு ஏற்படக்கூடிய என்ன பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது எப்படி, இதயத்துக்கு இருக்கக்கூடிய நோய்கள் என்ன, அவற்றுக்கு உண்டான தீர்வுகள் என்ன அப்படின்றத இந்த சிறப்பு நிகழ்வில் நம்மக்கிட்ட விளக்க இருக்கிறாங்க ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையுடைய இதயத்துறை இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட் திருமதி சிசிலியா மேரி மஜிலா. அவங்க நமக்கு இந்த நிகழ்வில் இருக்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமைன்னு சொல்லலாம். நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
மேடம், பொதுவாகவே வந்து கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து அந்த கேஸ்னால முதுகு பிடிக்கும், சில சில காரணங்களால் வந்து அவங்களுக்கு வந்து சுருக்கு சுருன்னு குத்துற மாதிரி இருக்கும். எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இப்போ கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்னால் சிம்டம்ஸோடு வருமா, வலி ஐ மீன் வந்து வலியோடு வருமா, வலி இல்லாமல் வருமா மேம்?
ஸோ முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வலி இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு என்ன குழப்பம் இருக்கும் அப்படின்னா, இது கேஸ்ட்ரைட்டிஸா இல்லை இருதய வலிதானான்ட்டு. ஸோ இது எப்படி நம்ம வேறுபடுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்ட்ரைட்டிஸுங்கிறத வலி வந்து யூஸ்வலாக குத்துற மாதிரி இருக்கும். மேலும் அது வந்து பார்த்திங்கன்னா நடந்தால் வச்சா அது கூட, அதாவது ஸ்ட்ரெயின் பண்ணுறப்ப கூடுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இருதய வலி முக்கியமாக வந்து அடைக்கிற மாதிரி, அமுக்கிற மாதிரி, யாரோ யானையில் மிதிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தொப்புளுக்கு மேலே எங்கனாலும் வரலாம் இருதய வலி.
ஸோ இடது தோள்பட்டையில் மட்டும்தான் வரணுங்கிறது கிடையாது, வலது தோள்பட்டையில் வரலாம், தாடை வரைக்கும் கூட பரவலாம். ஸோ தொப்புளுக்கு மேலே எங்கே வலி வந்தாலும் அது இருதய வலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நடந்தா, மாடி ஏறினா, இல்லை ஒரு ஸ்லோப்பில் ஏறுறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக்ல ஏறுறீங்க, அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள அந்த படிக்கட்டுகளில் ஏறுறீங்க, ஒரு வெயிட்டை வச்சுட்டு ஏறுறீங்க, வலி அதிகமாச்சுன்னா அது கண்டிப்பாக இருதய வலி தான். பட் எல்லா இருதய வலியும் நடக்கிறப்ப தான் வரணுங்கிறது கிடையாது. ரொம்ப மேசிவ் ஹார்ட் அட்டாக்லாம் வரப்ப, அதாவது மேஜர் அட்டாக் வரப்ப, அவங்க சும்மா ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப கூட வலி வந்துடும். ஸோ முக்கால்வாசி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தாடை வலி, தொண்டையில் அடைக்கிற மாதிரி ஒரு வலி, இதெல்லாம் இருதய வலிக்கான இது. இது கூட அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம், வேர்த்து கொட்டலாம், இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த இடது பக்கம் தான் நம்ம ஹார்ட் இருக்கு. ஆனால் அதுக்கு மேலே நம்மளோட தசைகள் இருக்குது, எலும்பு இருக்குது, ஈசோஃபேகஸ், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு குழாய் இருக்குது. ஸோ இதுலேருந்தும் வலி வரலாம். ஆனால் எப்படி நம்ம வேறுபடுத்துறதுனா இதுதான். நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ்னால வர வலி முக்கால்வாசி குத்துற வலி மாதிரி இருக்கும். நடந்தால் வச்சாலும் அது கூடாது. ஸோ அதை வச்சு நம்ம மெயினாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தசைகள், இப்போ சப்போஸ் எனக்கு இடது தோள்பட்டையில் பிடிச்சிருக்கு, இந்த ஷோல்டர் மசில்ஸ் ஸ்ப்ரெயின் ஆயிருக்கு, ஸ்ட்ரெயின் ஆயிருக்குன்னா நம்ம கை தூக்குனா தான் வலி இருக்கும். ஸோ அது muscular pain. So bony pain அப்படின்னா அது அமுக்குனா அந்த இடத்துல வலி இருக்கும். இருதய வலி வந்து இந்த இடத்துல அமுக்குனா வலி இருக்காது. ஸோ இது நம்ம வேறுபடுத்தலாம். ரெண்டாவது, சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்க, வயதான முதியவர்கள், எஸ்பெஷலி லேடிஸ், பெண்களுக்கு சம்டைம்ஸ் வலி டிப்பிக்கலாக இந்த மாதிரி இருக்கணுங்கிறது கிடையாது. வலியே இல்லாமல் கூட வரலாம், பெயினே இல்லாமல் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து எஸ்பெஷலி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வலி இல்லாமல் கூட மேஜர் மாரடைப்பு வந்து உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேம், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா மாரடைப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ மாரடைப்புனாக்கா பொதுவாக நீங்கள் இப்போ சொன்ன காரியத்தை கூட நம்ம வச்சுக்கோங்க. ஆனால் ஹார்ட் அரெஸ்ட்னு சொல்கிறாங்க, அதாவது ஹார்ட் உடனே நின்று போயிடுது அப்படின்றாங்க. இது எப்படி மேடம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது?
இப்போ சடன் கார்டியாக் டெத், அதாவது சடன் கார்டியாக்னா ஒருத்தருக்கு வந்து உயிரிழப்பு. இப்போ நம்ம என்ன நிறைய பேர் கேள்விப்படுறோம், ஃபுட்பால் விளையாடுறாங்க, கபடி விளையாடுறாங்க, சடனாக உயிர் இழக்கிறாங்க. ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத், அதாவது வித்தவுட் எனி ரீசன் நம்மளுக்கு அவங்களுக்கு முன்னாடி எதுவுமே பார்த்துருக்க மாட்டாங்க, சடனாக உயிர் இழக்கக்கூடிய வாய்ப்பு. இது வந்து என்னென்னா நம்மளுக்கு துடிப்பு மாறுதல்னால வரக்கூடியது. துடிப்பு மாறுதல்னால வரக்கூடியது முக்கால்வாசி 99% துடிப்பு மாறுதல்னால தான் வரும். ஸோ நம்மளுக்கு நார்மலாக இருதய துடிப்பு பார்த்திங்கன்னா 60 to 100 இருக்கிறது நார்மல். ஆனால் இவங்களுக்கு 200க்கு மேலே துடிப்பு மாறலாம். அது பேர் வந்து வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன், வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா. துடிப்பு வந்து சீராக இல்லாமல் அதிக அளவாகவும் சீராக நார்மலாகவும் துடிக்காமல் துடிப்பு மாறி மாறி வரப்ப நம்ம மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம், உடம்புக்கு போகிற ரத்த ஓட்டம் எல்லாம் கம்மியாகி உடனடியாக வித்தின் நொடிகளில் டெத் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இல்லை முக்கியமாக இருக்கிறது துடிப்பு மாறுதல். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்னா அதனாலையும் ஒருத்தங்களுக்கு துடிப்பு மாறுதல் வந்து உடனே உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. ஆனால் நார்மலாக எல்லா ஹார்ட் அட்டாக் வரவங்களும் உடனே சடன் டெத்து வராது. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வரப்ப வந்து ரீச் ஆகிறதுக்கு. இல்லை அவங்க வர வழியில் இந்த துடிப்பு மாறுதல் ஏற்பட்டுன்னா உடனே உயிரிழக்கிறதுக்கு சான்சஸ். ஸோ சடன் கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது இமீடியட்டாக அவங்க அரெஸ்ட் ஆயிடுவாங்க. வித்தின் 1 ஹவர்க்குள்ளே சடன் அரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஹார்ட் அட்டாக்குங்கிறது உங்களுக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது. இது வந்து இதாக மாற வாய்ப்பு இருக்குது. எனி டைம் அவங்க சடன் அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் யூஸ்வலாக அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் ஹாஸ்பிட்டலில் வந்து ரீச் ஆகிறதுக்கு. இதுக்கெலாம் சம்டைம்ஸ். இல்லை இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சடன் கார்டியாக் டெத்துக்கு அப்பார்ட் ஃப்ரம் இந்த துடிப்பு மாறுதலை முக்கால்வாசி சில இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா மரபு ரீதியாக வரக்கூடிய இருதய தசை வீக்கம், ஹைப்பர்ட்ராஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதி, அதாவது இருதய தசையில் வீக்கம் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இது வந்து மரபு ரீதியாக வரக்கூடியது. அவங்க அப்பாவுக்கு இருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு இருக்கலாம், பிரதர்ஸ்க்கு இருக்கலாம், கூட பிறந்தவங்களுக்கு இருக்கலாம், இவங்களுக்கும் வந்துடும். இது சின்ன வயசுலேருந்தே கண்டறியாமல் இருப்பாங்க. இவங்க ஓவராக ஒரு ஃபுட்பால் விளையாடுறப்பவோ இல்லை கபடியோ இல்லை மராத்தான் ஓடுறப்போ அது பார்க்காம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், துடிப்பு மாறுதல் ஏற்படுத்தி உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே எதுவுமே பார்த்துருக்க மாட்டாங்க, சடன் ஒரு அரெஸ்ட் வந்துடும். ஸோ இது ரொம்ப முக்கியம். இது போக இதய தசை அழற்சி, இதனாலையும் துடிப்பு மாறுதல் வந்து உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சடன் கார்டியாக் டெத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பட் மெயினாக அவங்களுக்கு வந்து துடிப்பு மாறுதல் ரொம்ப அதிகமாக துடிப்பு இடம். இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏசிஸ்டோல் துடிப்பு ரொம்ப கம்மியாயும் உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கார்டியாக் அந்த இதய வியாதின்னு எடுத்துட்டாங்க, அதுக்கு வந்து ஆஞ்சியோகிராம் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து உள்ள பேஸ்மேக்கர்ன்ற ஒரு கருவி பொருத்துறாங்க. இதில் வந்து இது எப்படி மேடம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க? இவருக்கு வந்து இந்த பேஷண்ட் இதுதான் அப்படின்றது வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க? எடுத்ததுமே எல்லாத்துக்குமே ஆப்ரேஷன் தான் ஒரே தீர்வா, இல்லை வந்து நம்ம இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்டில் என்னென்ன மாதிரியான அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கு?
சரி, இப்போ இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி பார்த்தீங்கன்னா இந்த 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு பிரேக் த்ரூனே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நாங்கள் கார்டியோ தொராசிக் சர்ஜனுக்கு அனுப்புகிறதே மிக மிக கம்மி தான். எங்களோட மொத்தம் ஒரு 600 பேர் ஓபிக்கு வராங்கன்னா 5 பேர் தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கே நாங்கள் அனுப்புகிறோம். மீதி எல்லாருமே நம்ம வந்து இன்டர்வென்ஷனல் ப்ரொசீஜர்ஸ், அதாவது இதய இடையீட்டு சிகிச்சை. இதில் வந்து உங்களுக்கு எந்த தழும்பும் கிடையாது, பேஷண்ட்ஸ்க்கு ஒரு தழும்பு கிடையாது. கை ரத்த நாளம் வழியாக, கையில் உள்ள ரேடியல் ஆர்ட்ரி வழியாக, இல்லை கீழே காலில் ஃபெமரல் ஆர்ட்ரி ரத்த குழாய் வழியாக ஒரு சின்ன நம்ம நார்மல் இன்ஜெக்ஷன் போடுறோம்ல சார், ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி தான், அது வழியாக கெத்தீட்டர் பாஸ் பண்ணிவிட்டு ஹார்ட்டுக்குள்ளே போயிட்டு ஃப்ளூரோஸ்கோபிக் எக்ஸ்ரே மாதிரி ஒரு நாங்கள் கேத்லேபில் ஃப்ளூரோஸ்கோபிக் மிஷின்ஸ் வச்சுருப்போம். அது மூலமாக பார்த்தே நாங்கள் ப்ரொசீஜர் கம்ப்ளீட்டாக பண்ணிடுறோம். இதில் என்ன அட்வான்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்னா, நார்மலாக ஆஞ்சியோகிராம், அதாவது ரத்த குழாயில் அடப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடியது. இது ஒரு நாளைக்கு 10 to 12 வரைக்கும் பண்ணுறோம். இது போக ரத்த குழாயில் அடப்பு இருக்குது, 70% மேலே அடப்பு இருக்குன்னா இதுக்கு வந்து இரத்த குழாய்க்குள்ளே, அதாவது நம்ம இருதய இரத்த குழாய்க்குள்ளே வெறும் கை இரத்த குழாய் வழியாகவே போய் கெத்தீட்டர் கொண்டு போயிட்டு பலூனை வச்சு விரிவுபடுத்திட்டு இந்த மாதிரி ஸ்டென்ஸை வந்து இரத்த குழாயில் வச்சிரும். வச்சுட்டா பேஷண்ட் நெக்ஸ்ட் டே டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். ஈவன் ரொம்ப ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா அன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். ட்ரக்ஸை மட்டும் அவங்க ரெகுலராக போட்டுக்கணும், ஏன்னா ஸ்டென்ட் திரும்பியும் அடைக்காமல் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இருதய துடிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, 40க்கு கீழே போகுது, அவங்களுக்குள்ள இருதயத்தோட பாஸ், அதாவது இருதய துடிப்பு இல்லாமல் 2.5 செகண்ட்க்கு மேலே இருந்தாங்கன்னா உயிரிழக்கிறது கூட வாய்ப்பு, தலை சுற்றி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இல்லை advance heart block, 2:1 heart blocks, any heart blocks இருக்குது அப்படின்னா நம்ம இந்த பேஸ்மேக்கர் வந்த உடனே என்ன பண்ணிடுவோம்னா டெம்ப்ரரி பேஸ்மேக்கர் வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பொருத்திடுவோம். 24/7 எல்லா அரசு மருத்துவமனைகள், அதுவும் எஸ்பெஷலி நம்ம ஓமந்தூரார், ராஜீவ்காந்தி எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே இருக்குது. உடனே டெம்ப்ரரி பேஸ்மேக்கரை உடனே வச்சிரும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு கண்டிப்பாக பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் வைக்கணும்னா நீங்கள் சொல்கிற அந்த பேட்ரிலாம் இருக்குல்ல, அது வந்து கண்டிப்பாக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களுக்கு வேறு மாத்திரைனால இருதய துடிப்பு கம்மியாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை பொட்டாசியம் மாறுதல் ஏற்படுத்தியிருக்கலாம், ஏதோ ஒரு நாள் துடிப்பு மாறுதல் ஏற்படுது அப்படின்னா நம்ம அதை அதை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு தான் நம்ம உண்மையிலேயே உங்களுக்கு பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் தேவையா இல்லையான்னு நம்ம முடிவு பண்ணுவோம். ஸோ பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் தேவை, ஒரு 5 நாள் இந்த டெம்ப்ரரி வைக்கிறோம், இல்லை 3 நாள் வைக்கிறோம், உங்களுக்கு கண்டிப்பாக பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் தேவை, எல்லா டெஸ்ட்டும் நார்மல்னா நம்ம பெர்மனன்ட் பேஸ்மேக்கர் வைக்கிறோம். அதுதான் இந்த பேட்ரி நீங்கள் சிம்பிளாக சொல்கிறது. பட் அதில் என்ன அப்படின்னா நிறைய வகைகள் இருக்குது. சிங்கிள் சேம்பர், டியூவல் சேம்பர் அதெல்லாம் இருக்குது. அட்வான்ஸ்டாக போனால் ஐசிடிலாம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரத்தத்தில் வலது பகுதியில் ரைட் ஏட்ரியம், ரைட் வென்ட்ரிக்கல், இதுக்குள்ளே ஒரு லீட்ஸை உள்ளே கொண்டு போகும். இது வெளியில் பார்க்க உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும், வெளியில் ரொம்ப தழும்பு தெரியாது. பட் ரொம்ப நுணுக்கமான முறையில் நம்ம இதை செய்கிறோம். ஸோ இடது பக்கம் தான் மோஸ்ட்லி வைப்போம். பட் இந்த சைடில் இந்த ரத்த குழாயோட இது சரியாக இல்லாட்டி ரைட் சைடில் பண்ணுவோம். ஸோ இதை போய் ஹார்ட்டுக்குள்ளே டைரெக்டாக அந்த லீட்ஸை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பேட்டரியில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா யூஸ்வலாக 10 வருஷம் வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். பட் ரொம்ப அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. இந்த பேட்டரிங்கிறது ஒரு ஃபாரின் பாடி நம்ம உள்ளே வைக்கிறோம் நம்ம தசைக்குள்ளே. ஸோ அதில் சுகர் இருக்கிறவங்களாம் முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸு, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சுகர்லாம் பக்கா கண்ட்ரோலில் இருக்கணும். இல்லாட்டி இது இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ இதுக்கு தான் நம்ம பேஸ்மேக்கர் வைக்கிறோம். இது போக பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட நம்ம ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 340 பேருக்கு மேலே இருதயத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஓட்டைகள் சிறு வயதுலேருந்தே ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கக்கூடிய அறை, இருதய அறைக்கு நடுவில் பெரிய ஹோல்ஸ் இருக்கும். இது பிறவியிலேருந்தே இருக்குது. ஸோ இதுக்கு அந்த காலத்துலலாம் வெறும் ஓப்பன் சர்ஜரி தான் செய்கிறது. பட் இப்போ வந்து இந்த கருவி நம்ம தமிழ்நாடு அரசோட ஹெல்ப்னால, உதவினால எல்லா மோஸ்ட் ஆஃப் the மருத்துவமனையில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கருவி அது எல்லாமே நம்ம கலைஞர் காப்பீட்டு திட்டத்துக்கு அடியில் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுது பேஷண்ட்ஸ்க்கு. இந்த கருவியை சுருக்கி இந்த இரத்த குழாய் மூலமாகவே கொண்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த ரெண்டு இரத்த அறை ஹார்ட்டோட அறைக்குள்ளே வச்சு கரெக்டாக பொருந்திடும். பொருந்துறப்ப என்ன ஆயிடுது, அந்த ஹோல் உடனடியாக அடைபட்டுருது. இது ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உண்மையிலே டேக்ஸ் ஒரு 20 minutes, 15 to 20 minutes hardly, even அதை விட கொஞ்சம் கம்மி தான். பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வீட்டுக்கு போயிடலாம். இப்போ இதில் வந்து 340 பேருக்கு மேலே பண்ணியிருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 290 பேர் பெண்கள். இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தழும்பு செஸ்டில் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களோட கல்யாண வாழ்க்கை, ஈவன் டெலிவரி டைம், எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. மன வாழ்க்கையிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு, எஸ்பெஷலி யங் கேர்ள்ஸ்க்கு வந்து நம்ம செஸ்டில் ஒரு பெரிய தழும்பு இருந்தால் அது எவ்வளோ தூரம் பாதிக்கும் அவங்களுக்கு, அது எதனால உள்ள பெயின் எல்லாமே இதை நிவர்த்தி பண்ணிடுது. ஸோ தமிழ்நாட்டின் பல பகுதியிலேருந்து மேலும் வெளி மாநிலங்கள்லேருந்து கூட பேஷண்ட்ஸ் வந்து இதுக்காக இந்த ஏட்ரியல் செப்டல் டிவைஸ் இங்கே பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நல்லபடியாக அவங்களும் வீடு திரும்பி சந்தோஷமாக, பெரிய பெரிய ஹோல் கிட்டத்தட்ட 3.2 சென்டிமீட்டர் ஹோல் வரைக்கும் அடைச்சிருக்கோம் நம்ம. அப்படிங்கிறப்ப அதே மாதிரி நிறைய மகா தமனியில் ஓட்டை, கிழிசல், இது எல்லாமே வந்து இன்டர்வென்ஷனல் கார்டு. முன்னாடி எல்லாமே இதெல்லாம் சர்ஜரிக்கு தான் அனுப்புவோம். மகா தமனியில் சுருக்கம், குவாக்டேஷன் ஆஃப் அயோட்டா, இது மாதிரி எல்லா இதுவுமே ஆர்எஸ்ஓவி, அதாவது மகா தமனியில் கிழிசல், இதெல்லாம் வரப்போ பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப மூச்சு திணறலோடு தான் வராங்க. வந்து உடனடியாக அவங்களுக்கு உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இது சர்ஜரிக்கு அளவுக்கு அவங்க வெயிட் பண்ணாமல் நம்ம இதய ஈட்டு சிகிச்சை, அதாவது இன்டர்வென்ஷன் மூலமாக எந்தவித தழும்பும் இல்லாமல் பர்க்யூட்டினியஸாகவே பண்ணி முடிச்சிடுறோம். ஸோ பேஷண்ட்ஸும் 1 or 2 டேஸில் வீடு திரும்பிடுறாங்க, தழும்பு இல்லை. ஸோ இன்டர்வென்ஷனல் Cardiology உண்மையிலே இப்போ வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம் நான் சொல்லுவேன். சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸில் நம்ம தமிழ்நாடு அதுவும் எல்லாத்துலேயும் ஒரு முன்னோடியாக தான் இருக்கும். நம்ம உலகிலேயே மிக முதிர்ந்தவருக்கு வேர்ல்ட் லெவலில் world's oldest patient RSOV device closure நம்ம இதில் மருத்துவமனையில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்காக உலக ரீதியான விருதுகளும் நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒருத்தர்னால மட்டும் சாத்தியம் கிடையாது. என்டையர் டீம் எல்லாரும் இப்போ நாங்கள் ப்ரொசீஜரில் இருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் அசிஸ்டன்ட்ஸ் ஃபாலோ அவங்களும் இருக்காங்க, அவங்களும் கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, அப்புறம் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களும் ப்ரொசீஜர்ஸ் எல்லாருமே இது என்டையர் ஒரு டீம் ஒர்க்கு அவ்வளோ பேரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. கேத்லாப் ஸ்டாஃப்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். எங்களோட போஸ்ட் கிராஜுவேட்ஸ் 24 மணி நேரமும் டியூட்டி பார்க்குறாங்க. பேஷண்ட் பண்ணிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்கள கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறல ஐசியூ ஸ்டாஃப்ஸு எல்லாருமே இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நான் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இது நம்ம ஒர்க்கர்ஸ்லேருந்து ஒரு க்ளீன் பண்ணி கூட ஸோ இது மேலும் வந்து இதில் முக்கியமாக எங்களோட ஹாஸ்பிட்டலோட டைரக்டர் இந்த cadre of dean director professor Mani sir, R Mani sir, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் இன் எல்லா இதுலேயும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் முதல் முறையாக நம்ம ரோட்டா அப்ளேஷன் வித் ஐவஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே காம்ப்ளெக்ஸ் கேசஸ், லெஃப்ட் மெயின் இந்த மாதிரி பண்ணுறோம். பட் ஸ்டில் ஒரு என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு கொடுத்து நீங்கள் தைரியமாக இது எல்லாமே பண்ணிடலாம். அதாவது எல்லா அரசு மருத்துவமனைகளும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசின் உதவியின் காரணமாக இந்த நம்ம கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் அடியில் அது இல்லாட்டினா கூட சம்டைம்ஸ் எல்லாரும் தேவைப்படுறவங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணுறோம். பட் இது எல்லாத்தின் மூலமாக வெளியில் 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் பண்ணக்கூடிய எல்லா ப்ரொசீஜர்ஸுமே இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் மக்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு பெரிய இதாக தான் இருக்குது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். இன்னொன்று என்ன முக்கியமாக நான் இந்த கட்டத்தில் சொல்ல வரேன்னா, see, health is for all. அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து ஹெல்த்துனா அவங்களோட உடல் நலம் வந்து எல்லாருக்கும் ஒரே இதுதான். பணக்காரங்களா இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கணும். ஸோ நம்ம ப்ரைவேட் செக்டரில் என்ன இது மேக்சிமம் கிடைக்குதோ, ட்ரீட்மெண்ட் கிடைக்குதோ, அதே இது நம்ம அரசு வந்து நம்ம எல்லா அரசு மருத்துவமனைகளையும் அதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்மளோட ஓபி சென்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 600 to 700 அந்த அத்தனை பேர் வந்து பயன்பெறாங்க. ஒரு நாளைக்கு ப்ரொசீஜர்ஸ் தமிழ்நாட்டிலே மேக்சிமம் 15, 17, 20 வரைக்கும் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா வெளியில் என்ன ப்ரைவேட்டில் என்ன இருக்கோ அதே இது நம்ம கவர்மெண்ட் செக்டருக்கும் நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே தான். என்ன ஸ்ட்ரக்சரல் இன்டர்வென்ஷன்ஸ்ன்னு சொல்கிறப்ப ஒரு படி மேலேயே இருக்கும். எல்லா மருத்துவமனைகளுக்கும் ஈக்குவலாக இல்லை ஒரு படி மேலே தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு நான் வந்து எங்கள் டைரக்டர் சார், எங்கள் entire team and the Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ வந்து நிறைய இடங்கள்ல ஏர்லிஃப்டே பண்ணிடுறாங்க. ஏர்லிஃப்ட்னா ஃப்ளைட்டில் கொண்டு வந்து அப்புறம் ஆம்புலன்ஸில் ரொம்ப ஸ்பீடாக பண்ணி இதை ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணாங்க. இது வந்து மெயினாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருதயத்தோட ஃபங்க்ஷன், நார்மல் இருதய ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 55%க்கு மேலே இருக்கணும். இப்போ 20% கீழே, 30% கீழே, இளைஞர்கள் முக்கியமாக ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இன்னொன்று முக்கியமாக இதில் என்னென்னா நிறைய மருந்துகள் வந்திருக்கு. முன்னாடினா நம்ம நிறைய பேரை ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அனுப்புகிறோம். இப்போ வந்து அப்படி இல்லை. நிறைய பேருக்கு மருந்துகள் கொடுத்து இந்த இருதய ஃபங்க்ஷன் வந்து 30%லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.